எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்போம். சாவாமல் இருக்க காலையில போட்டிருக்கான் பாரு. காலையில ராஜீவ்காந்தி இவர் வந்திருந்தார். யாரு? வெங்கடாசலம் வந்திருந்தாரு. நல்லா தூங்கிட்டீங்களா காலையில? காலை ஆ ஆமா, இந்த இவரு ஆ வந்துட்டு இடையில கட் ஆயிடுச்சு கடைசியில.
இல்லைங்க, நான் வந்தேனுங்க. வந்து ஆமாங்க, ஆமாங்க.
ஆமா, வந்தீங்க வந்தீங்க, அப்புறம் கடைசியில் ரெண்டு பேரும் இருந்தாங்க. அது சில நேரத்தில் அப்படிதான் பண்ணும். பரவாயில்ல, அந்த காணொலி போட்டாச்சு. சாவாமல் இருக்க வழி இயற்கையிலே இருக்கிறது. இந்த சாவுக்கும் சமாதிக்குமான வித்தியாசத்தை அதனாலதான் என்னதான் சொன்னாலும் இந்த சாவுக்கும் சமாதிக்கும் வித்தியாசம் தெரியாதனாலதான் எவ்வளவு பெரிய விஞ்ஞானிகள் சொன்னாலும் இந்த உலகத்தில் இருக்கிற தலைவர்கள் புரிஞ்சுக்கிறது இல்லை. அவன் வந்து அவனுடைய வேலைத்தான் பார்க்கணும் தவிர மக்களுக்கு விழிப்புணர்வு செய்யற வேலை அரசாங்கத்துக்கு கிடையாது. அதனால இந்த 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 கொடுமை வந்து டார்வின் காலத்திலிருந்தே இருக்கு. அதாவது நல்லதை ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த கேள்விக்காக புலன்களை பத்தி பேசுறதே இல்லை இவனுங்க. எல்லாரும் பன்னிக்கறி திங்கிறவன் தான். பன்னிக்கறி சாதாரண உணவு. அப்புறம் இந்தியாவில அவன் பன்னிக்கறி திங்கிறான், அவன் மாட்டுக்கறி திங்கிறான். அவன் பன்னிக்கறி திங்கிறான், இவன் ஆட்டுக்கறி திங்கிறான். அவன் பன்னிக்கறி திங்கிறான், இவங்க எல்லா கறியும் திங்கிறான். அவன் அவன் கோதுமை திங்கிறான், அவன் அரிசி திங்கிறான். சரியா போச்சு. அப்ப தொடர்ந்து என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அந்த பெருங்குடல் கெட்டு போகுது, சுவைக்கு அடிமை ஆயிடுறான். அது படிப்படியா படிப்படியா உணவு பழக்கத்தை குறைக்க வேணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து யாருக்குமே கிடையாது. யாருமே அந்த சுகத்தை தான் விரும்ப, அந்த உற்பத்தி பத்தி யாரும் கவலைப்படுறது இல்லை. தனக்கு எப்படியும் அது கிடைச்சா போதும். இது வந்து இயற்கையினுடைய மாயை. அதனாலதான் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி சொன்னாலுமே மருந்தை மருந்தை அடிப்படையாக கொண்டு ஆராய்ச்சி செய்கிற எந்த விஞ்ஞானிகள் சொன்னாலும் மருத்துவ உலகமும் ஏற்றுக்கிறது இல்லை.
சரி.
அவன் மருத்துவ விஞ்ஞானிகள் மருத்துவர்களை பற்றி, அதாவது மருந்தை பற்றி ஆராய்ச்சி செய்கின்ற விஞ்ஞானிகள் அவங்க சொல்ற முடிவுகளை மருந்து வியாபாரிகள் ஏற்றுக்கொள்றது இல்லை.
சரி.
கூகுள் கூகுள் மீட்டிங்க்கு வாங்க, 10 மணிக்கு கூகுள்.
ஆகையினால அப்ப மருத்துவர்கள் வேற, மருத்துவர்கள் என்பது வேற, மருத்துவ விஞ்ஞானிகள் என்பது வேற.
சரிங்க.
மருத்துவர்கள் வேற.
ஆராய்ச்சியாளர்கள் வேறங்க.
ஆஹ் அதை இன்வென்டர், கண்டுபிடிக்கிறவன்.
சரிங்க.
இவன் வந்து கண்டுபிடிக்கிறவன். மருத்துவர்கள் வந்து உடம்பை பற்றி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறவன். கண்டுபிடிக்கிறவனை யாரும் ஏத்துக்கிறது இல்லை.
சரிங்க.
இதுல விஞ்ஞானத்தை பேசிட்டு இருப்பானுங்க. விஞ்ஞானம் வந்து அவன் என்ன கண்டுபிடிச்சான்னு சொல்றது, அதையும் உனக்கு பேச மாட்டானுங்க.
சரிங்க.
ஏன்னா கண்டுபிடிப்பாளர் கண்டுபிடிச்சு சொன்னா அவன் உண்மையை சொல்லிடுறான், இப்படித்தான் உடம்பு இயங்குது அப்படின்னு. அப்ப உண்மை உடம்பு இயங்கிட்டதுக்கு அப்புறம் அது எல்லா விஞ்ஞானி.
சரி.
வணக்கம். கூகுள் மீட்டிங் 10 மணி, அதுக்கு வாங்க, வகுப்பு நடந்துட்டு இருக்குது. பார்க்கறது இல்ல, வாட்ஸ்அப்ல சொல்றேன், அது பார்க்கணும் இல்ல. இங்க ராஜீவ் காந்தி காணும் போட்டாச்சு இல்ல. அவருக்கு 42. சரி, இப்ப இதுதான் இடைஞ்சல். சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். ஆக அதனால நம்ம எப்படி எதிர்க்க துணிந்தோம்? அப்ப கண்டுபிடிப்பாளர், இப்ப வெங்கடேசன் ஒரு கண்டுபிடிப்பாளர் கண்டுபிடிச்சு சொல்லிட்டாரு. இதுக்கு முன்னாடியே அர்னால்டு கிரேட் கண்டுபிடிச்சு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஞ்ஞானிகளும் கண்டுபிடிச்சு சொல்றாங்க. இப்ப நாங்களும் ஒரு பட்டியல் போட்டிருக்கிறோம், எந்தெந்த மருத்துவர்கள் எப்படி எப்படி செத்தாங்க. மருத்துவர்களும் கொடிய நோய்களை செத்தாங்க. நோபல் பரிசு விஞ்ஞானிகளும் கொடிய நோய்களை செத்தாங்க. விஞ்ஞானிகளும் கொடிய நோய்களை செத்தாங்க. சித்தர்கள் மட்டும் அப்படி சாகல. அதான் சமாதி நிலை. அது இயற்கை இங்க மட்டும்தான் தேர்ந்தெடுத்திருக்கு. இயற்கை எல்லா இடத்துலையும் தேர்ந்தெடுக்காது.
சரிங்க.
இங்கதான் இயற்கை தேர்ந்தெடுத்திருக்குது. தமிழ்நாட்டில தான். தமிழ்நாடுங்கிறது இந்தியா தான். மொத்த இந்தியாவும் சித்தர்கள் பூமி தான்.
சரிங்க.
தமிழ்நாடு தான். அதை தமிழ் தான் இந்தியா பூரா பேசப்பட்டது.
சரிங்க.
3000 4000 ஆண்டுகளுக்கு முன்னாக. அது 20,000 ஆண்டுகள தமிழ் தான் பேசப்பட்டது. கடைசியில அதுல இருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போய் 2000 வருஷம் ஆச்சு. எல்லா மொழியும் தமிழ்ல இருந்து பிரிஞ்சு போய் 2000 ஆண்டு ஆச்சு. அதனால எல்லாம் மறந்துட்டானுங்க.
சரிங்க.
மூலமே கிடையாது அவனுக்கு. எவனுக்கு மூலம் கிடையாது. தமிழுக்கு மட்டும்தான் மூலம் இருக்கு. எல்லா மொழியிலும் எல்லா மொழி தமிழ்ல மட்டும்தான் தனித்து இயங்கும்.
சரிங்க.
மற்ற எந்த மொழியும் தனித்து இயங்காது. இந்தியாவிலேயே தனியா இயங்குற ஒரே மொழி தமிழ் மொழி தான். ஏன்னா இது இலக்கணத்தரம் ஆணித்தரமானது, நுனிநாக்கில் பேசக்கூடியது. ஒரு குழந்தை பிறந்த பொழுது, உலகத்துல எந்த குழந்தையாலும் சரி, அந்த குழந்தை பிறக்கும் பொழுது அம்மாட்டிருந்து பேச கத்துக்குது. அதுக்கப்புறம் எழுத்து வடிவம் வரணும்னா தமிழ் தான் எழுதணும்.
சரிங்க.
அதுக்கு அப்ப ரெண்டு மொழி ஆகி போச்சு. அம்மாட்டிருந்து கத்துக்கிட்டு ஒரு மொழி, அது எந்த மொழியா இருக்கலாம். ரெண்டாவது எழுத்து வடிவம் வர்றப்ப தமிழ் தான் கத்துக்கணும்.
சரி.
இன்னைக்கு அப்படியே நாசமா போச்சு இந்தியா. குழந்தை பேசும்பொழுது அவங்க அம்மா தப்பு தப்பா பேசுறா. இந்த குழந்தை போறதே தப்பா போயிட்டு இருக்குது.
ஆமாங்க.
அப்ப தப்பா போச்சுன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனா இனிமேல் யாரையும் தமிழ்நாட்டுல இருக்கிற எந்த குழந்தையும் நீங்க காப்பாற்ற முடியாது. எல்லாம் நோடு சாக வேண்டியதுதான். இப்ப என் குழந்தை தப்பிச்சுக்கோ, என்ற பேர குழந்தை தப்பிச்சுக்கோ, நான் சொல்லி கொடுத்துருவேன். பிடிச்சி அமுக்கு அமுன்னு அமுக்கிடுவேன்.
இதான் நான் எடுத்துக்காட்டிட்டு போக வேண்டியது. அதான் இதுதான் உங்களுக்கு உங்க குழந்தைய நீங்க திருத்த முடியாது, இப்ப உங்க பேர குழந்தைய எப்படி திருத்த போறீங்க? இது வந்து இயற்கையில் இருக்கிற சாபக்கேடு. இந்த இயற்கையை புரிந்துட்டு, இயற்கையை புரிஞ்சுட்டு இயற்கையை எப்படி சரி செய்யணும், இயற்கையை நம்ம வழி நடத்தணும், இயற்கையவே நம்ம வழி நடத்தணும்.
சரிங்க.
இயற்கையை வழி நடத்தினா தான், ஏன்னா எல்லாமே முற்றிலும் கோணல், எல்லாமே கோணல், வெளிநாட்டுக்காரன் உள்நாட்டு எல்லாமே கோணல். கண்டுபிடிச்சு சொல்லிட்டே தான் இருப்பான், இவன் யாரும் கேட்க மாட்டாங்க.
சரிங்க. ஆமாங்க.
கண்டுபிடிச்சு சொல்லிட்டே தான் இருப்பான், யாரும் கேட்க மாட்டாங்க.
சரிங்க.
இயற்கை உணவு தப்புனாலும் கேட்க மாட்டானுங்க.
சரி.
அதுதான் விஷயமே. இயற்கை உணவு தப்புனா என்ன பண்றது? அப்ப புதுசா சிந்தி. அப்ப என்ன பண்ற? புதுசா சிந்திச்சு புதுசா முதல் நீ அவனை காப்பாத்திக்கோ.
சரி.
நீ அந்த உணவு பழக்கத்தை விடு. தேங்காய் பழம்னா இருந்தா அது உணவு பழக்கம் தான். அதே தேங்காய் பழம் வந்து உணவு பழக்கம் இல்லை, அது என்னது? அது தேங்காய் பழமா எதுவா இருந்தாலும் சரியே, அது உணவு பழக்கம் தானே. உணவு பழக்கத்தை ஏன் விட மாட்டேங்கிற?
ஆமாங்க.
அது தெரியாது. அப்ப உணவு பழக்கத்தை நீ இருக்கிற உணவு பழக்கத்தை வச்சு அடுத்தவங்க சொல்லிக் கொடுக்குற. இது எப்படி அயோக்கியத்தனம் பாருங்க. உன்னுடைய உணவு பழக்கத்தை வச்சுட்டு அடுத்தவங்க சொல்லிக் கொடுக்குற. செருப்பால் அடிக்கணும், நாலு அத்தனை சேவைக்கிறது செருப்பால் அடிக்கணும். அப்புறம் எப்படி தப்பிப்பான்? இப்ப நான் என்ன சொல்றேன், போடுங்க. இப்ப இப்படி போயிட்டே இருக்கட்டா, 3 நாள் 4 நாள் உணவு பழக்கத்தை விட்டுட்டே போகணும். அப்புறம் 2 நாள் விடணும், 1.5 நாள் விடணும், 2 நாள் விடணும், 3 நாள் விடணும்.
சரிங்க.
அப்படியே போயிட்டே குறைச்சிட்டே போயிட்டே இருக்கிறப்ப ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சுத்தமாயிரு. அப்ப அதுக்கப்புறம் மறுபடியும் உங்க உணவு பழக்கத்தை தின்னு பார்த்து மறுபடியும் சரி பண்ணணும். அப்ப அந்த உண்மையான எடை கண்டுபிடிச்சிட்டோம்னா, உண்மையான எடை கண்டுபிடிக்கிறதுக்கு நாள் கணக்கில் ஆனாதான், மாத கணக்கில் கரைத்து எடுத்த பிறகுதான் உண்மையான ஏற்படும். மாத கணக்கில் கரைத்து எடுத்த பிறகுதான் அது சுத்தம் ஏற்படும். ராஜீவ் காந்தி. நீங்க இதுல இது கூகுள் மீட்ல தான், ஆமா கூகுள் மீட்ல தான் ஓடிட்டு இருக்குது. கூகுள் மீட்ல தான் போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
கூகுள் மீட்டு வந்தேன்னு சொன்னேன். கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாங்க எல்லாருமே.
சரிங்க. அதுங்க அதுக்குள்ள போய் பார்க்க தெரியலீங்க. அதானுங்க.
வாட்ஸ்அப்ல பார்க்கணும் இல்லைங்கம்மா.
சரிங்க. ஆமாங்க.
வாட்ஸ்அப்ல தான் எல்லா லிங்க்கும் கொடுத்துருக்கோம்ல. வாட்ஸ்அப்ல என்ன பண்ணிருக்கணும்,
குடுத்துருக்கீங்க, குடுத்துருக்கீங்க.
தனித்தனியாகவும் போட்டிருக்கிறேன்.
ஆமாங்க.
உங்களுக்கும் தனியாக அனுப்பிச்சிருக்கேன். அந்த கரெக்டாக 8 நேரத்தை நான் 7 நேரம் தான், 7 நேரத்தை நான் நடத்துறது இல்லை, 4 மணி நேரம். ஏன்னா நம்ம பேசுறதே 1 மணி நேரம் ஆகி போகுது. பேசுறதே
ஆமாங்க, ஆமாங்க.
10 மணிக்கு அப்புறம் 11 அப்புறம் 12 மணிக்கு பேசாட்டி என்ன?
ஆமாங்க. வேண்டியது இல்லைங்க.
ஆமா, தேவைப்பட்ட கூப்பிட வேண்டியதுதான். தேவைப்பட்ட ராத்திரி 10:45.
ஆமாங்க. கூப்பிட்டுக்கலாமாங்க.
ஆமா, ராத்திரி 10:45 சண்முக, ராத்திரி 10:45க்கு ராத்திரிக்கு சண்முக வகுப்பு நடக்குது.
சரிங்க.
10:45க்கு பெங்களூர் சண்முகத்துக்கு வகுப்பு நடந்து 6 நிமிஷம் பேசியிருக்க பாரு, ஓடிட்டு இருக்குது பாருங்க.
சரி.
10:45க்கு வகுப்பு நடக்குது.
என்ன பண்றது? நான் படிச்சுட்டே உட்காந்துருக்கேன். எனக்கு வந்து இந்த நான் வந்து இந்த இதவே எப்படி மின்சாரத்தை வந்து கம்பி இல்லாம எப்படி வீட்டுக்கு 10 மீட்டர், ஒரு 10 மீட்டர் இடத்துல மின்சாரத்தை தயாரிச்சுட்டு,
சரிங்க.
அதை வந்து ஒயர் இல்லாம பல்ப் எப்படி எரிய வைக்கிறது நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஒயரே இருக்கக்கூடாது எங்குமே, மின்சாரம் உற்பத்தி ஆயிட்டே இருக்கணும்.
சரிங்க.
அங்கிருந்து வீட்டுக்கு எப்படி, அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறேன் நான்.
சரிங்க.
நான் இது எப்படி
சாத்தியம் இருக்குங்களா? அது சாத்தியமாக்கிரலாங்களா?
சாத்தியம் நான் தான் பண்ணணும், வேற எவனுக்கும் புரியாது, நான் தான் பண்ணணும்.
சரிங்க.
சாத்தியம் நான் தான் பண்ணணும். நான் சொல்றது நானே, தீர்வும் நானே, கண்டுபிடிக்கிறது நானே, நான் தான் தீர்வு பண்ணணும். அதுக்கு வந்து யூனிவர்சிட்டி வேணும்.
சரி.
யூனிவர்சிட்டி கொண்டு போனா முடிஞ்சிச்சு, 2 நாள் அங்கே போயிடுவாங்க. 2 நாள் போய் அவங்க நோபல் பரிசு வாங்கியே ஆகணும். நோபல் பரிசு வாங்கிட்டு சீப் ஆயிரும். அந்த 10 கோடி 20 கோடி கிடைக்க வச்சுட்டு அங்கேயே ஆரம்பிச்சு மலிவாக்கிடலாம். பணம் ஒரு பிரச்சனையே இல்லை. அவர் நோயை தீர்க்கலாம். அப்புறம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லலாம். அங்க போனதுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் எல்லா அங்க இருக்கிற ப்ரொஃபஸருக்கு நம்ம பதில் சொல்லலாம். அவன் புரிஞ்சுக்குவான். ஏன்னா நான் சொல்ற அறிவியல் வந்து இந்தியாவில கிடையாது. நான் சொல்ற அறிவியல் வந்து ஆராய்ச்சி மையம் வந்து இந்தியாவிலே கிடையாது.
சரிங்க.
பயோ பிசிக்ஸ் இந்தியாவில கிடையாது.
சரிங்க.
அப்புறம் வந்து பயோ பிசிக்ஸ் கிடையாது. இந்த மாதிரி குவாண்டம் எலக்ட்ரானிக்னு ஒன்று கிடையாது. நான் சொல்றது குவாண்டம் எலக்ட்ரானிக். இந்த குவாண்டம்னா கண்ணுக்கு தெரியாத நுட்பமானது, ரொம்ப எலக்ட்ரானிக். அந்த எலக்ட்ரானிக் அவனுக்கு ஆமா ஆமா, இதெல்லாம் நம்புறது இல்ல அவன்.
அவங்க வச்சிருக்காங்களா? அவங்க வச்சிருக்காங்க.
இந்த பழைய சயின்ஸை விட்டுட்டான் அவன். இதனால ஃபெயிலியர் ஆகி போச்சு. ஏன்னா யாருக்கும் மலிவா கொடுக்க முடியல. என்ன பண்ணாலும் மின்சாரத்தை மலிவா கொடுக்க முடியல. எனர்ஜி எடுக்க தெரிய மாட்டேங்குது.
சரிங்க.
எனர்ஜி ஆவதும் இல்லை, அழிதும் இல்லை. அப்ப எனர்ஜி ஆவதும் இல்லை, அழிவு இல்லை. அப்புறம் பெட்ரோல் டீசல் நம்பிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு மாற்று என்ன? இது வரைக்கும் இவனும் இது வரைக்கும் மாற்று கண்டுபிடிக்கலையே. அப்ப தண்ணீரை நீங்க கேவலமா நினைச்சீங்க. நாம தண்ணீரை சுத்தப்படுத்த பயன்படுத்த, தண்ணீருக்கு நம்ம எரிபொருளா பயன்படுத்துறோம். இனியன் தண்ணீரை எரிபொருளா பயன்படுத்துகின்ற பொழுது 2 வரணும், 3 வரணும், மருந்து வரணும், மின்சாரமும் வரணும், ஹைட்ரஜனும் வரணும். இந்த 3 வர்ற மாதிரி தான் நான் கண்டுபிடிக்கிறேன். மின்சாரம் கொடுக்கவே கூடாது. மின்சாரம் வரணும் வெளியே.
சரிங்க.
மின்சாரம் அதுவே வெளியே வரணும். எந்த வேலையும் பண்ணக்கூடாது. தண்ணிக்குள்ள மூழ்கடிச்சிட்டோம்னா, தண்ணிக்குள்ள இதை போட்டு மூழ்கிட்டோம்னா, இது அடிப்படை.
சரிங்க.
இந்த 3 பிளேட் இருக்குது வெளியே. இந்த சிகப்பா இருக்கிறத வந்து செங்கல் மாதிரி, செங்கல் தான் அது. அந்த செங்கலே, இந்த செங்கல், அந்த செங்கல் தான் தண்ணியே பிரிக்கும். அந்த கார்த்திக்கு ராமலிங்கம் கார்த்திக் வச்சிருக்காங்கல்ல, அதே தான் இது. அது வேற, இது வேற. அது வந்து பாலிமர். இந்த பாலிமர் பத்தி அந்த பாலிமர் எப்படி தயாரிக்கிறாங்க, அது என்னென்ன கலக்குறாங்க, அதெல்லாம் நான் பார்த்தேன்.
சரிங்க.
நான் இப்பதான் கேட்டேன், இந்த பாலிமர் பாலிகார்பனேட் என்ன, எப்படி பாலிமர் தயாரிக்கிறாங்க, பாலிமர் மெம்பரன் எப்படி கடத்துது, புரோட்டான் எப்படி கடத்து. அப்ப இது புரோட்டானை கடத்துது.
சரிங்க.
அப்ப இதை என்ன பண்ணோம்னா, இதுல இருக்கிற மின்சாரத்தை எடுத்து உற்பத்தி பண்ணி வெளியொரு இதே மாதிரி வெளியொரு பிளேட் வச்சிடுறது. இதுல இருந்து மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி இதே பிளேட்டு 2 பிளேட்டு, ஒரு பிளேட்டு தண்ணிக்குள்ள வச்சிடுறது.
சரிங்க.
அது மின்சாரம் வரும். அந்த மின்சாரத்தை தூக்கி வெளியே இருக்க பிளேட்டை உள்ள கொடுத்துட வேண்டியது.
சரிங்க.
கொடுத்துட்டா இது துடிக்க ஆரம்பிக்கும். துடிச்சு பல்ஸ் வெளியே அனுப்பும்.
சரி, சரி, சரி.
இந்த பல்ஸ்னா துடிப்பு.
சரிங்க. அதிர்வுகள்.
ம்.
அதுக்குள்ள போக தெரிய மாட்டேங்குதுங்க ஐயா. பார்க்க தெரிய மாட்டேங்குது.
கூகுள் மீட்டுக்கு வாங்க 10 மணி. வர லிங்க் வரலையா? வகுப்பு நடந்துட்டு இருக்குது. லிங்க் நீங்க 10 மணி வகுப்பு இருக்குது பாருங்க. மறுபடியும் போடுங்க. லிங்க் வரல, லிங்க் வரலைன்னா நான் என்ன பண்ண முடியும்? லிங்க் வரலைன்னா போட்டு போட்டு பார்க்க வேண்டியதுதான். சரி, இல்லைன்னு வர விட்டுட்டு போங்க. ம், ஒன்றும் பண்ண முடியாது. ம். இப்போ தனி வாட்ஸ்அப்பில் கூப்பிட்டு தனியாக நடத்த வேண்டியதுதான். வாட்ஸ்அப்பில் கூப்பிட்டு, இல்லை வாட்ஸ்அப்பில் கூப்பிட்டுங்களா? வாட்ஸ்அப்பில் வேணா கூப்பிட்றேன், இருங்க பாருங்களேன். அப்படியே இருங்க.